ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சங்கரா மீன் வச்சு ஒரு குழம்பு வச்சிடலாம். மீன் குழம்பு. நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு தான் மீன் எடுத்திருக்கேன். மூணே மீன் பீஸ் தான் இது. இது நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணி கழுவியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மூணு தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி, அதை வந்து நான் மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து எடுத்து அதை கரைச்சி நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு நூறு கிராம் சாம்பார் வெங்காயம் அதை உரித்து வச்சுக்கோங்க முழுசு முழுசாக. அடுத்து அந்த தக்காளி அரைச்ச அதே ஜாரில் இந்த சாம்பார் வெங்காயத்தை போட்டுருங்க. போட்டு இதுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து நல்லா துருவிட்டு வந்துடுங்க. நைஸாக விடாமல் இந்த மாதிரி வந்து துருவின மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக இருக்கணும். இது இதை அம்மியில் தட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணும். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு ஆறு முழு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கீரை வேண்டாம், முழுசாகவே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ ஒரு மண் சட்டி வச்சு அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து இப்படி சுற்றி விட்டுருங்க. மண் சட்டி வந்து வெறுமனே காயக்கூடாது, நல்லா எண்ணெய் காயட்டும். இப்போது கடுகு, சீரகம், வெந்தயம் மூணுமே சம அளவு எடுத்து அரை அரை ஸ்பூன் போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பச்சை மிளகாவை லைட்டாக அப்படி கிள்ளி விட்டுருங்க, வெடிக்கும். லைட்டாக கிள்ளிட்டு இதை அப்படியே போட்டுருங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் நான் ஆறு பச்சை மிளகா போடுறேன். கீரி போட்டிங்கன்னா காரம் தெரியும், அதனால தான் நான் கீராமல் போடுறேன். இப்போ சாம்பார் வெங்காயத்தை வந்து இதில் வலிச்சு போட்டுக்கோங்க. தீயை கொஞ்சம் ஐயில் வச்சுருங்க. நீங்கள் அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் தட்டி வைங்க. சாம்பார் வெங்காயம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இதுலேயே கொத்தமல்லி போட்டுருங்க. இந்த முழுசாக போட்ட பச்சை மிளகா மறுநாள் பழைய சோறு சாப்பிடும்போது எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கடிச்சின்னு சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே அலாதிங்க, சொல்லவே முடியாது. நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ இதில் வந்து ஒரு நாற்பது கிராம் அளவு குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த எண்ணெயிலே போட்டுருங்க. நாற்பது கிராம் புளி இருக்கும், அதுக்கு நான் நாற்பது கிராம் மிளகாத்தூள் போடுறேன். இதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இதிலே வந்து அரைச்ச தக்காளி விழுது இதையும் இதிலே ஊற்றிடுங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப குயிக்காக வச்சிடலாங்க. சிம்பிளாக ரெடியாக அரைச்சிட்டோம்னா, வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சிட்டோம்னா டக்குன்னு மீன் குழம்பு வச்சிடலாம். இப்போ எல்லோரும் மீன்லாம் வந்து கடையிலே வந்து க்ளீன் பண்ணியே கொடுத்துட்றாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கூட ஆய வேணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதங்கி வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே தட்டு போட்டு மூடிடலாம். வதங்கிருச்சா பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது. பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை வாசனை அடிச்சதுன்னா மீன் குழம்பு நல்லா இருக்காது. இன்னொரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இது புளி ஊற வைக்கும் போதே நான் வந்து கல் உப்பு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டேங்க. நீங்கள் பார்த்து ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ திறந்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே குழம்பு மிளகாத்தூளில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி இது வந்து சங்கரா மீன் வந்து கொழுப்பு மீனுன்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அந்த மீன். நல்ல கொழுப்பு அது சங்கரா மீன். நான் சங்கரா மீன் வாங்கினேன்னா மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போடுவேங்க. ஏன்னா வந்து அந்த கொழுப்பு வாசனை வந்து இருக்காது, குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து புளியை தூக்கி ஊற்றிடலாம். நான் வடியில் ஊற வடிகட்டிடுறேன். நான் ஒரு தண்ணியாகவே தாங்க கூட்டியிருக்கேன். கொதிச்ச உடனே திக்காயிடும். இப்போ நல்லா கலக்கி விட்ருங்க. உப்பு கரெக்டாக இருக்குதா பார்த்துக்குங்க. நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷங்கிட்ட நல்லா கொதிக்கணுங்க. கொதித்த பிறகு தான் மாங்காய் போடணும், மீன் போடணும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மீன் குழம்புக்கு நான் ஒரே ஒரு சின்ன மாங்காய் ஒன்று எடுத்துருக்கேங்க. இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம் ரெடியாக. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கிளிமூக்கு மாங்காய் வந்து மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது என்னுடைய அனுபவம். புளிப்பு மாங்காவாக போட்டால் குழம்பு ரொம்ப புளிப்பேறிடும். இது போடும்போது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாங்காவோட ஃப்ளேவர் அப்படியே வந்து குழம்புல இறங்கி குழம்பு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மீன் வாங்கினீங்கனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கி குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பழைய செதில் வந்து நல்லா செவ செவ செவன்னு இருக்கணும். பிரித்து பார்க்கும்போது நல்லா ரெட் கலரில் இருக்கணும். இந்த இடத்துல வந்து செதில் வந்து வெள்ளை கலரில் இருந்துச்சுன்னா மீன் பழைய மீனுன்னு அர்த்தங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும், கொல கொலன்னு இருக்கக்கூடாது. மீன் வாங்கும்போது இதை வந்து நீங்கள் பார்த்து வாங்குங்க. பிகினர்ஸுக்கு தெரியாது மீன் வாங்குறதுக்கு, ஏமாத்திடுவாங்க கடைக்காரங்க. புது மீனுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இன்னொரு ஐடியா என்னென்னா, இந்த கண் வந்து ரெட் கலரில் இருக்கும், அப்படியே ரத்தம் கலந்தா மாதிரி இருக்கும். அதே பழைய மீனாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன் வெள்ளை கலரில் இருக்கும். அது நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
ஐஸில் வச்சு ஏமாற்றிடுவாங்க. இப்போ மண் சட்டி வந்து ரொம்ப சின்னதுன்றதுனால நான் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேங்க இதை. நீங்கள் சின்ன மீனாக இருந்தால் முழுசாக போட்டுருங்க. குழம்பு கொதிச்சிட்ருக்கான்னு பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடணும். நம்ம வந்து ஃபுல்லாக ஹையில் வைக்கக்கூடாது. ஃப்ளேமில் கம்மியில் இருந்தால் கூட மீன் குழம்பு வந்து உள்ளே வந்து கொதிச்சுட்டு தான் இருக்கும் பாருங்கள். அந்த ஹீட் அப்படியே இருக்கும். அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விட்ருங்க. இல்லைன்னா சட்டியில் ஹையில் வச்சிங்கன்னா சட்டியிலேருந்து அந்த நுரையா பொங்கி பொங்கி வழியும், அது பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு ஒரு பத்து நிமிஷமாக நல்லாவே கொதிச்சுட்டு வந்துருக்கு. சிம்மில் தான் இருக்குது பாருங்கள், எப்படி கொதிக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃப்ளேம் கம்மியில் தான் இருக்குது. இப்போ மீன் எடுத்து போட்டுடலாம். மீன் போட்ட பிறகு மாங்காய் போடுங்க. முதல்ல போட்டிங்கன்னா குழம்பு வந்து புளிப்பேறிடும். அதனால் மீன் போட்ட பிறகு போடுங்க. ஆஃப் பாயில் வந்துச்சுன்னா போதும் மாங்காய். நான் நாலு துண்டு போட்டேன். சின்ன மாங்கான்றதுனால முழு மாங்காய் அப்படியே போட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். திறந்த மாதிரி கொதிக்கட்டும், மூட தேவையில்லை. குழம்பு வந்து நல்லா கொதித்து மீன் போடுற பக்குவத்துக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நம்ம வந்து குழம்பு கொதிச்சுட்டு பிறகு நம்ம ஊற்றி தாளித்த எண்ணெய் வந்து அப்படியே மேலே எண்ணெய் மட்டும் தனியாக மிதக்கிட்டு பிரிஞ்சு வரும். அதுதான் வந்து பக்குவம். நான் சொல்கிற உங்கள் சின்ன சின்ன டிப்ஸு வந்து பிகினர்ஸுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அது எனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சமையல் யாராலையும் கற்றுக்க முடியாது. நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னா கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் ஐயில் தான் வச்சுருக்கிறேன். மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மிச்சம் ரெண்டு நிமிஷம் அந்த சட்டி சி ஹீட்லேயே வந்து வெந்துடும். அதிக நேரம் கொதிச்சிங்கன்னா வந்து சங்கரா மீனை பொறுத்தவரையிலும் அப்படியே கொல கொலன்னு குழஞ்சிரும். அவ்வளோதாங்க. மூணு நிமிஷம் நல்லாவே கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். மீதி ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து கொதிச்சிட்டே இருக்கட்டும். கொத்தமல்லி போட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ண பிறகு எவ்வளோ நேரம் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள் குழம்பு. சில பேர் சொல்கிறீங்க நீங்கள் தொண தொணன்னு பேசுகிறீங்கன்னு. சமையல் தெரிஞ்சவங்களுக்கு தொண தொணன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். சமையல் தெரியாதவங்களுக்கு விளக்கமாக சொன்னால் மட்டும்தாங்க புரியும். சில வீடியோக்களில் வந்து வெறும் மியூசிக் மட்டும்தான் வரும். அவங்க எப்படி எந்த மாதிரி பக்குவத்தில் செய்கிறாங்கன்னு ஒன்றுமே தெரியாது. அது அதை பார்த்துட்டு செய்யும்போது சமையல் வந்து டேஸ்ட்டு நல்லாவே வராது. யூடியூப்பில் பார்த்து செஞ்ச சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ்ஸே ஆகாதுங்க. நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.